Hi all. Um, எனக்கு I just wanted to discuss on my journey. என்னோட ஜேர்னி ஷேர் பண்ணலான்னு நினச்சேன் நான். அண்ட் how particular person எவ்வளோ இம்பேக்ட்ஃபுல்லாக இருந்தார் என் ஜேர்னிலன்னு சொல்லலான்னு விரும்புகிறேன். ஸோ எனக்கு வந்துட்டு அந்த spine கீழே பாட்டமில் வந்துட்டு ரெண்டு ஸ்பைனும் வந்து நர்வை டச் பண்ணிருச்சு. ஸோ அது பல வருஷமாக அந்த இஷ்யூஸ் இருந்தது. நான் அதை வந்து ஹாம்ஸ்ட்ரிங்குன்னு நினச்சிட்டு இக்னோர் பண்ணிட்டேன். ஸோ அது ஃபைனலாக என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த நர்வ் ரொம்ப அந்த ரெண்டு spine போனும் என் நர்வை பாட்டம் அந்த பெல்விக் கிட்ட ரொம்ப டச் பண்ணி டச் பண்ணி ஆஹ், எனக்கு வந்துட்டு அந்த பெல்விக்கை சுற்றி, that is groin, ஏனஸை சுற்றி சொரணை இல்லாமல் போயிடுச்சு. ஸோ சொரணை இல்லாமல் போனதுனால ஹாஸ்பிட்டல் போனோம். அங்கே எனக்கு வந்து ஆப்ரேட் பண்ண ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த spine போனை பிரித்து உள்ள ஒரு டைட்டானியம் பிளேட் வச்சாதான் திருப்பி எனக்கு சொரணை வரும்னு சொல்லிட்டாங்க. ஸோ இம்மீடியட்டாக ஆப்ரேட் பண்ணியாச்சு. நான் ஃபுல்லாக வெஜிடபிள் ஆகிட்டேன். இடுப்பு கீழே சொரணையே இல்லை சுத்தமாக, இடுப்புக்கு மேலே நார்மல். ஸோ படுக்க படுக்கே ஆகிட்டேன். அப்போ தான் என்னோட அம்மாவோட ஃப்ரெண்டு வந்துட்டு ஆஹ், ஒரு வ- வர்மா ட்ரீட்மெண்ட் பண்ணால் நல்லா இருக்கும்னு சஜஸ்ட் பண்ணாங்க. ஏன்னா டாக்டர்ஸ் வந்துட்டு ஆப்ரேஷன் successfull, இதுக்கு மேலே அவங்க சைட்லேருந்து எதுவும் பண்ண முடியாது, it is all naturopathy அப்படின்னா காட்ஸ் பிளெஸ்ஸிங் இருந்தால் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் க்யூர் ஆகும்னு. ஸோ அப்போ தான் வந்துட்டு இந்த Tamilan Varmakkalai Gurukulamனு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு. இதான் அந்த கார்டு. ஸோ இதில் இருந்து இங்கேருந்து பிவின் வர்மான்னு ஒருத்தர் எனக்கு கான்டாக்டில் வந்தார். ஸோ அவர் வந்ததுக்கப்புறம் every week twice or thrice எனக்கு வந்துட்டு அஹ், அஹ், varma ட்ரீட்மெண்ட் பண்ணார். ரொம்ப எஃபெக்டிவாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் என்னால் வந்துட்டு ஒழுங்காக பாத்ரூம் போக முடிஞ்சது. Toilet, two bathroom, one bathroom எதுவுமே என்னால் போக முடியாது. அஹ் ஒரு ஒரு கெத்தீட்டர் வச்சு தான் என்னால் ஒன் பாத்ரூம் போக முடியும். டூ பாத்ரூம் நானே ஒரு யோசனையில் போய் உட்காந்து அதை புஷ் பண்ணாதான் அது வரும். ஸோ டைப்பரில் தான் இருந்தேன், ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த ஜேர்னியை வந்து அஹ், எதுக்கு ஷேர் பண்ணுறேன்னா ரெண்டு விஷயத்துக்காக. ஒன்று வந்துட்டு இந்த மாதிரி பெயின்ஸை இக்னோர் பண்ணிடாதீங்க, ஆரம்பத்திலேயே ட்ரீட்மெண்ட் போக ஆரம்பிச்சிருங்க. அண்ட் இந்த மாதிரி இஷ்யூஸ் இருந்தால் இம்மீடியட்டாகவே இந்த மாதிரி varma ஸ்பெஷலைஸ்டாக இருக்கிறவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஆப்ரேஷன் ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட் பண்ணி முடிக்க முடியும். ஸோ அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் என்னால் வந்துட்டு யூரின் நார்மலாக பாஸ் பண்ண முடிஞ்சுது, என்னால் நடக்க முடிஞ்சுது, கார் ஓட்ட முடிஞ்சுது, ஆஃபீஸ் போக முடிஞ்சுது. பெயின்ஃபுல்லாக தான் இருக்கும் ட்ரீட்மெண்ட். பட் அகெயின் நான் என்ன கற்றுக்கிட்டேன்னா, எனக்கு இந்த இஷ்யூ முடிஞ்ச பிறகும் மந்த்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் இந்த மாதிரி ஒரு varma massage, varma treatment, ஒரு varma எக்ஸசைஸ், ஒரு varma மார்ஷல் ஆர்ட்ஸ் ஏதாவது கற்றுக்கிட்டா அது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுன்னு நானே அதை யோசித்து வச்சுருக்கேன். ஸோ இந்த ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சதுக்கப்புறம் பிவின் மூலமாக நான் கொஞ்சம் மார்ஷல் ஆர்ட்ஸ் கற்றுக்கலாம் ஃபார் ஃபிட்னஸ், ஆர் இந்த மசாஜை மந்த்லி ஒன்ஸ் கண்டினியூ பண்ணலாம் ஃபார் ஃபார் பிளட் சர்க்குலேஷன்ஸ். ஏன்னா இது வந்து பெயினுக்கு மட்டும் இல்லை, வேரியஸ் இஷ்யூஸ்க்கு இந்த varma மசாஜ் இருக்குது. தனித்தனியாக செக்ரிகேட் பண்ணி வச்சுருக்காங்க. மெடிக்கேஷன்ஸும் இருக்குது அதுக்கேற்ற மாதிரி. It is relate it is in touch with Siddha. So so go for it, go for this varma massage. I'm sure everybody has back pain or neck pain. இந்த காலத்தில் எல்லா சிஸ்டம் முன்னாடி உட்காந்துட்டு அந்த இஷ்யூஸ் எல்லாருமே இருக்குது. So contact him, he's brilliant and uh, get cured without any kind of operations. Thank you.
வணக்கம், என் பேர் பிவின். இந்த டெஸ்டிமனி கொடுத்த பிரதருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது மற்றவங்களுக்கு கண்டிப்பாக பிரயோஜனம் உள்ள ஒரு டெஸ்டிமனியாக தான் இருக்கும். நான் ஃபஸ்ட்டு இந்த பிரதரை பார்க்கும்போது வீட்டில் வந்து படுக்கையில் தான் இருந்தாங்க, டயப்பர் கத்தீட்டரில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக எழும்பி வாக்கரில் நடக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது சிங்கிள் ஸ்டிக்கில் வாக்க வாக் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்புறம் கொஞ்ச நாள்லேயே அந்த சிங்கிள் ஸ்டிக்கையும் தூக்கி போட்டு நார்மலாக நடக்க ஆரம்பித்தாங்க. அப்பயும் அந்த மோஷன் சென்ஸ், யூரின் சென்ஸ் எல்லாம் இல்லாமல் இருந்துச்சு. தொடர்ந்து அதுக்காக ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கான varma points கொடுத்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு மோஷன் சென்ஸ் வர ஆரம்பித்து நார்மலாக மோஷன் போக ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா வந்து யூரின் சென்ஸ் வந்து யூரின் நார்மலாக பாஸ் பண்ண ஆரம்பித்தாங்க, நல்லா நடக்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் காலில் சின்ன சின்ன நம்னஸ் இருந்துச்சு, அதுவுமே நல்லா சரியாகி இப்போ வந்து ஆஃபீஸ் போகிறாங்க, கார் ஓட்டுறாங்க. இப்போ சொல்லப்போனால் அவங்க ஜிம்முக்கும் போகிறாங்க. ஓகே, இந்த முதுகு வலி எதனால் வருதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இந்த முதுகு வலி வந்து ஒன்று நம்ம உணவு முறையினாலேயும் வரும். உணவு முறை மாற்றத்தினால எப்படி வரும் அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற உணவு வந்து சரியாக சத்த தாதுக்களாக மாறி நம்ம உடம்புல வந்து சேரணும். ஆனால் சில பேருக்கு அது சேர்றதில்லை. அதுக்கு காரணம் வந்து நம்ம பாரம்பரிய உணவு முறையை மாற்றி இன்றைக்கி வந்து மாடர்ன் உலகத்தில் வந்து விதவிதமாக சாப்பிட்றோம், டேஸ்ட்டாக சாப்பிட்றோம். இதுவும் ஒரு முக்கியமான காரணம். அப்போ இந்த சப்த தாது கரெக்டாக நம்ம உடம்புல போய் சேராததுனால அந்த எலும்புக்கு ஸ்பைனல் கார்டோட அந்த ஜாயின்ஸில் இருக்கிற மசில் டெண்டன் இதுக்கெல்லாம் வந்து சரியான ஊட்டச்சத்து கிடைக்காம என்ன ஆகுது அப்படின்னா, வீக் ஆகி disk bulge இல்லை ஹெர்னியா இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் வருது. இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து நம்ம உடம்பு வந்து ஜாயின்ட்ஸ், நிறைய ஜாயின்ட்ஸால் ஆனது முதுகெலும்பு. அப்போ இந்த ஜாயின்ட்ஸ் எதுக்காக கடவுள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம முன்ன பின்ன வளைஞ்சி சைடில் ட்விஸ்ட் ஆகி இல்லைன்னா பக்கவாட்டில் வளைஞ்சி இந்த மாதிரி எல்லா த்ரீ சிக்ஸ்டி டிகிரிலையும் அது வந்து மூமெண்ட்ஸ் உள்ள ஒரு முக்கியமான உறுப்பு ஸ்பைனல் கார்டு. இதை நம்ம சரியாக பயன்படுத்துறதில்ல. நம்ம இது எதனாலன்னா நம்ம வேலை நிமித்தமாக நம்மளுடைய சூழ்நிலை நிமித்தமாக நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த மூமெண்ட்ஸை வந்து நம்ம கம்மி பண்ணுறோம். சில பேர் என்னென்னா யோகா, ஜிம் அந்த மாதிரி போய் கொஞ்சம் மூமெண்ட்ஸை கொடுக்குறாங்க, அவங்களுக்கு பெருசாக ப்ராப்ளம் வரதில்லை. இந்த இன்றைக்கி ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க நிறைய பேருக்கு என்ன ஆகுது அப்படின்னா இந்த மூமெண்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாகுது. கம்மியாகும்போது ஃபஸ்ட்டு இனிஷியலாக அந்த இடத்துல நம்ம மூமெண்ட் இல்லாமல் இருந்தாவே அந்த லிகமெண்ட், டெண்டன், மசில் எல்லாம் என்ன ஆகும்னா இறுக ஆரம்பிக்கும், ஸ்டிஃப்னஸ். அந்த மூமெண்ட் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம்னா ஃப்ளெக்சிபிள் அப்படியே இருந்துட்டு இருக்கோம். நம்ம மூமெண்ட்டை குறைக்கும் போது இனிஷியலாக அந்த இடத்துல வந்து ஸ்டிஃப்னஸ் வரும். அப்போ கூட அவங்களுக்கு பெருசாக வலியெல்லாம் தெரியாது. இது ஸ்டிஃப்னஸ் நாளடைவில் என்ன ஆகும்னா அந்த மசில் ஸ்டிஃப்னஸ் ஆகி அந்த நர்வை அழுத்தும் போது தான் அவங்களுக்கு வந்து சில ஏரியாவில் வந்து நம்னஸ் தெரியும், இல்லைனா பெயின் தெரியும். அதுக்கப்புறமா தான் அவங்க வந்து சில பேர் அதையும் இக்னோர் பண்ணுவாங்க. சரி லேசான வலி தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுருவாங்க. அது நாளடைவில் பெரிய பிரச்சனையாக மாறி ரொம்ப ஸ்டிஃப்னஸ் ஆகி நரம்பு நல்லா அழுத்திக்கிட்டு லாஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரைக்கும் கொண்டு போயிடும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த லேசான பெயின் வரும்போதே நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி அதை கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். இது வராமல் தடுக்கிறதுக்கு பெஸ்ட்டு வழி என்னென்னா, நீங்கள் முதுகெலும்புக்கு எந்தெந்த மூமெண்ட்ஸ் கொடுத்து நம்ம அதை ஆக்டிவேட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி உள்ள மூமெண்ட்ஸ் உள்ள எக்ஸசைஸ் அதெல்லாம் பண்ணிங்கன்னா நல்லாவே சரியாகும். இப்போ மூமெண்ட் உள்ள எக்ஸசைஸ் என்னன்னு பார்த்தோன்னா, நம்ம நம்மளுடைய குருகுலத்தில் வந்து சிலம்பம் டீச் பண்ணுறோம். சிலம்பம் வந்து முதுகெலும்புக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் வந்துட்டு ஆக்டிவேட் கொடுக்குற ஒரு பெஸ்ட்டு மார்ஷியல் ஆர்ட்ஸ் அண்ட் ஒரு கலை அப்படின்னு சொல்லலாம். சிலம்பம் பண்ணும்போது ஜென்டிலான ஒரு மூமெண்ட் வந்து நம்ம ஸ்பைனல் கார்டு கிடைக்கும். இதை நீங்கள் கற்றுக்கலாம். நம்ம வந்து இதை ஆன்லைன்லேயும் ஆஃப்லைன்லேயும் சென்னையிலையும் கன்னியாகுமரி மாவட்டத்துலேயும் வந்து நம்ம குருகுலத்தில் வந்து நம்ம டீச் பண்ணுறோம். மற்றபடி வெளிநாடுகளில் இருக்கவங்களுக்கு வந்துட்டு ஆன்லைனில் இது டீச் பண்ணுறோம். Silambam one of the best நம்ம பாடி ஆக்டிவேஷனுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கலை. நம்ம முதுகெலும்பு ஆக்டிவேஷன் இல்லைனா total body head to toe வரைக்கும் வந்து ஃபுல்லாக ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி நம்ம ட்ரெடிஷ்னல் மெத்தடில் வந்து டெய்லி ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் பண்ணுற மாதிரி உள்ள எக்ஸசைசஸ் இருக்குது. இது என்ன பண்ணோன்னா நம்ம உடம்புல இருக்க எல்லா ஆர்கன்ஸையும் ஆக்டிவேட் பண்ணோம். Same time muscle, tendon, ligament எல்லாமே டோட்டலாக நம்ம பிரெயின் வரைக்கும் அதை ஆக்டிவேட் பண்ணோம். அந்த மாதிரி ஒரு பயிற்சி வந்து நம்ம ஆன்லைன் மூலமாகவும் ஆஃப்லைன் மூலமாகவும் டீச் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி யூஎஸில் சில பேர் கற்றுக்கிட்டு அதை ப்ராப்பராக பண்ணி டயபெட்டிஸ் வரைக்கும் அவங்களுக்கு வந்து நல்லாவே சரியாக இருக்குது. நம்ம இந்தியாவிலையும் நிறைய பேர் அதை கற்றுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கற்றுக்க விருப்பம் உள்ளவங்க வந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம அதை ஆன்லைனில் இல்லைன்னா ஆஃப்லைனில் டீச் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம். தேவையுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி.